அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, மிருக சீரிஷம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவை என்று நீங்கள் கருதி தேவையில்லாத ஒன்றை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். விளைவு நற்பலன் போதிய அளவு கிடைக்காது. எனவே கவனம் தேவை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்கள் வாக்கு பேச்சு உறுதியான பேச்சு. இந்த உறுதியான பேச்சால் நன்மை கிடைக்குமா தீமை கிடைக்குமா என்றால் நன்மை கிடைக்கும், நல்லது நடக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்களது ஆத்திர பேச்சு, கோபமான பேச்சு சில தீமைகளை உங்களுக்கு செய்யலாம், செய்யும். எனவே தவிர்த்திடுக, உஷ்ணமான பேச்சை தவிர்த்திடுக. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கஷ்டமான ஒரு வேலையை செய்து நீங்கள் ஒரு இஷ்டமான இடத்தை பிடித்து கொள்வீர்கள், உயர்வு உண்டு. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று சோர்ந்து இருந்ததால், சற்று அலட்சியமாக இருந்ததால் நீங்கள் பிந்தும் நாளாக காட்டுகிறது. வேறொருவர் முந்திவிட்டார், அதற்கு இடம் கொடுக்காதீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் செலவு ஆகும். பத்து ரூபாய் செலவு செய்ய வேண்டிய இடத்தில் வேறு வழியே இல்லாமல் நூறு ரூபாய் செலவு செய்ய வேண்டி வரும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தரமான ஒரு பொருளை தகுதியான இடத்திலிருந்து சரியான விலைக்கு இன்று நீங்கள் வாங்குவீர்கள். இந்த காலகட்டத்தில் இது ஒரு பெரிய யோகம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதுவுமே இல்லை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் மனம் பூரிப்பால் இன்று பொங்கி எழும். பூரிப்பு எப்பொழுது பொங்கும்? நினைத்ததை விட நல்லது கிடைத்தால் பொங்கும். இன்று நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லது நடக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள். நல்லது கெட்டது என்று எதையுமே காட்டவில்லை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விடிய விடிய வேலை செய்து கடைசியில் கொஞ்சம் கூட திருப்தி இல்லாத ஒரு வரவை பெற்றுக்கொண்டால் எப்படி இருக்கும்? அப்படி இருக்கிறது இந்த நாள். உங்களுக்கும் சரி, திறமையான உங்கள் வேலைக்கும் சரி, சரியான மதிப்பீடு வழங்கப்படாத நாள் இந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதுவும் இல்லை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்த வேலையால் உங்கள் மதிப்பு கூடும் நாள் இந்த நாள். இன்று நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் ஒரு சில நன்மைகளை கண்டிப்பாக பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏன் இப்படி செய்தோம் என்று நீங்களே வருந்துகின்ற அளவுக்கு ஒரு செயல் நடைபெற காத்திருக்கிறது.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம் நன்றாக இருக்கிறது. சாதாரண ஒன்றை எதிர்பார்த்து நீங்கள் உழைக்க கிடைத்தது அதைவிட பன்மடங்கு பெரிய ஒன்று. இன்றைய தினம் நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டக்காரர் என்று உங்களை சுற்றி இருப்பவர்கள் அத்தனை பேரும் சொல்லுவார்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் அந்த நல்லதை உணராதவர்களே உங்கள் பக்கம் இருப்பார்கள். சற்று கவனம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் வருகின்றன. எதிர்கொள்ளத்தான் வேண்டும், விலகி போக முடியாது. எப்படி எதிர்கொள்வது என்பதை நிதானமாக யோசித்து செயல்படுங்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்று வந்தது, அது நன்மை செய்யுமா தீமை செய்யுமா என்று தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்க்கின்றீர்கள். கடைசியில் நல்லதை செய்துவிட்டு போகின்றது. இது இந்த நாள் உங்களுக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது நடவடிக்கையோ அல்லது வேறு ஏதோ ஒரு காரணத்தாலோ உறவில் ஒரு விரிசல் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இடம் கொடுக்காதீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பால் என்ன நன்மை என்பதை இன்று நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்வீர்கள். அப்படி உணர்ந்து மனம் நெகிழும் நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகளில் இன்று நீங்கள் தலையிடக்கூடாது. உங்கள் கையை பிடித்து அது இழுக்கும். அந்த இழுவைக்கு அந்த இழுப்புக்கு நீங்கள் போகக்கூடாது.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி கிட்டும் நாள் இந்த நாள். பந்தயத்தில் வெற்றி, போட்டியில் வெற்றி, தேர்வில் வெற்றி. இன்று நீங்கள் வெற்றி பெறும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்தது நீங்கள், அதன் பலனை அனுபவிப்பது வேறொருவர். இந்த ஒரு போதாத ஒரு செயல், கூடாத ஒரு செயல் இன்று உங்களை மையப்படுத்தி நடக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாதனை படைக்கும் நாள். அப்படி சாதனை படைப்பதால் நல்லதோர் விருதை பெற்றுக்கொள்ளும் நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெடுநாள் விருப்பம் இன்று நிறைவேறும். விரும்பிய விலை மதிப்பற்ற ஒன்றை இன்று நீங்கள் பெறுவீர்கள், அடைவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் மிகவும் விரும்பிய ஒன்று இன்று உபயோகப்படாமல் போகலாம் அல்லது உங்கள் கைவிட்டு போகலாம். கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லதோர் செயலை செய்து நல்ல பெயரையும் பண வரவையும் ஒருங்கே அடையும் நாள். நல்ல நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.